சேலத்தில் 8 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பாஜக பிரமுகரை போலீசார் கைது செய்தனர். சேலம் சாமிநாதபுரத்தைச் சேர்ந்த சிறுமியை பாஜக பிரமுகர் தமிழரசன் மறைவான இடத்திற்கு அழைத்து சென்று பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமியின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் சூரமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தமிழரசனை கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பள்ளிக்கு ஆய்வு செய்ய வந்த அதிகாரிகளுக்கு மாணவர்கள் டீ வாங்கி கொடுத்தது பெற்றோர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியது. இந்த பள்ளிக்கு ஆய்வு செய்ய அதிகாரிகள் வந்தனர். அப்போது அவர்களுக்கு டீ வாங்கி வருமாறு ஆசிரியர்கள் அனுப்பி வைத்ததால் மாணவர்கள் பள்ளி சீருடையில் கடைக்கு வந்தது பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே கவலையை ஏற்படுத்தியது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் முதலமைச்சர் கோப்பை கபடி போட்டியில் மாணவர்களுக்குள் கைகலப்பு ஏற்பட்டது. சங்கரன்கோவில் கோமதி அம்பாள் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் சங்கரன்கோவில் மாணவர்களுக்கும் பாவூர்சத்திரம் அருகே உள்ள ஆவுடையனூர் மாணவர்களுக்கும் கபடி போட்டி நடைபெற்றது. இதில் ஆவுடையனூர் வெற்றி பெற்ற நிலையில் திடீரென ஏற்பட்ட தகராறில் மாணவர்கள் தாக்கிக் கொண்டதில் ஒரு சிலருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. காயமடைந்த மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரை அடுத்த தாளிக்கால் கிராமத்தில் ஏரியில் மூழ்கி அண்ணன் தம்பி உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். தாளிக்கால் கிராமத்தைச் சேர்ந்த விஜயகாந்த் மகன்கள் அமுதன், சுதன் மற்றும் அவர்களது நண்பன் இளஞ்செழியன் ஆகிய மூவரும் அப்பகுதியில் உள்ள ஏரியில் குளித்தபோது ஆழமான பகுதியில் சிக்கி உயிரிழந்தனர். தீயணைப்புத்துறை வீரர்கள் 3 பேரின் சடலத்தையும் மீட்டு சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி அருகே உள்ள குமாரபுரம் தோப்பூர் வெங்கடேஸ்வரா நகரில் 5 வயது சிறுவன் அடித்து கொலை செய்யப்பட்டான். குமாரபுரம் தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த செல்வமதன் தனது இரண்டாவது மனைவி செல்வியுடன் வசித்து வந்துள்ளார். செல்விக்கு முதல் கணவர் மூலம் பிறந்த அபினவ் என்ற 5 வயதில் சிறுவன் இருந்தான். பின்னர் செல்வமதனுடன் வருண் என்ற 2 வயது குழந்தையும் செல்விக்கு பிறந்தது. இந்நிலையில் செல்வி திடீரென காணாமல் போனதால் செல்வமதன் மதுபோதையில் அபினவை அடித்து கொலை செய்தார். வருணையும் தாக்கிய நிலையில் சிறுவன் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.